இப்போது போர் வந்தால் அமெரிக்காவால் எட்டு நாட்கள் மட்டுமே எதிரிகளை அழிக்கவும், எதிரிகளிடம் இருந்து நாட்டை பாதுகாக்கவும் முடியும் என்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நெருங்கிய நண்பரும், பென்டகனின் முன்னாள் அட்வைசருமான டக்ளஸ் மெக்ரிகோர் வார்னிங் செய்துள்ளார். இது டொனால்ட் ட்ரம்புக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி உள்ளது. அமெரிக்க ராணுவம் விமானம் மற்றும் கப்பற்படையில் உலகிலேயே பெரியதாக உள்ளது. அமெரிக்காவை எடுத்து கொண்டால் கடந்த முறை பட்ஜெட்டில் பாதுகாப்பு துறைக்கு மட்டும் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று பில்லியன் டாலர் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு இந்த பட்ஜெட் ஒன்று புள்ளி பூஜ்யம் ஒன்று டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் உலகிலேயே பலமான ராணுவம் என்றால் அது அமெரிக்கா தான். வேறு எந்த நாடுகளும் பாதுகாப்பு துறைக்கு இவ்வளவு பட்ஜெட்டை ஒதுக்கீடு செய்வது இல்லை. அமெரிக்காவை போல் வல்லரசு நாடுகளாக இருக்கும் சீனா, ரஷ்யாவும் பின்தங்கி தான் இருக்கின்றன. இப்படி பலமான ராணுவம், விமானப்படை, கப்பற்படையை வைத்துள்ள அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை மணி அடிக்கப்பட்டுள்ளது. இப்போது போர் வந்தால் அமெரிக்காவால் வெறும் எட்டு நாட்கள் மட்டுமே சமாளிக்க முடியும். எட்டு நாட்களுக்கு பிறகு அணு ஆயுதத்தை தான் பயன்படுத்த வேண்டிய நிலை வரும் என்று வார்னிங் செய்யப்பட்டுள்ளது. இந்த வார்னிங்கை செய்துள்ளவரின் பெயர் டக்ளஸ் மெக்ரிகோர். இவர் யார் என்றால் அமெரிக்கா ராணுவத்தில் கர்னலாக பணிபுரிந்து ஓய்வு பெற்றார். அதுமட்டுமின்றி டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையாக அதிபரான போது பென்டகனின் சீனியர் அட்வைசராக பணியாற்றினார். அதாவது அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை அமைச்சரின் சீனியர் அட்வைசராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். ட்ரம்ப் தான் டக்ளஸ் மெக்ரிகோருக்கு இந்த பொறுப்பை வழங்கியிருந்தார். இந்நிலையில் தான் டக்ளஸ் மெக்ரிகோர் தனது எக்ஸ் பக்கத்தில் பரபரப்பான பதிவு ஒன்றை செய்துள்ளார். அதில், அமெரிக்கா வெளிநாடுகளுக்கு ஆயுதங்களை அனுப்புவதை நிறுத்த வேண்டும். ஏனென்றால் நம்மிடம் தாக்குதல் நடத்துவதற்கும் தற்காப்புக்குமான ஏவுகணைகள் சுமார் எட்டு நாட்களுக்கு மட்டுமே உள்ளதாக நம்பகமான வட்டாரம் மூலம் தகவல் கிடைத்துள்ளது. இதனை இன்னும் சிம்பிளாக சொல்ல வேண்டும் என்றால் நாம் எட்டு நாட்கள் மட்டுமே போரை நடத்தலாம். அதன் பிறகு அணு ஆயுதங்களை தான் கையில் எடுக்க வேண்டியிருக்கும் என்று கூறியுள்ளார். அமெரிக்காவின் திடீர் ஆயுத பற்றாக்குறைக்கு முக்கிய காரணம் அந்த நாடு பிற நாடுகளுக்கு ஆயுதங்களை வழங்கி வருவது தான். குறிப்பாக போர் தொடுத்துள்ள ரஷ்யாவை சமாளிக்க உக்ரைனுக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு முதல் இந்த ஆண்டு தொடக்கம் வரை அமெரிக்கா ஆயுதங்களை வழங்கியது. இதில் ஏவுகணைகளும் அடங்கும். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் டொனால்ட் ட்ரம்ப் அதிபரானதும் சிறிது காலத்துக்கு பிறகு உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்தினார். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சித்து வருகிறார். ஆனால் ரஷ்யா போரை நிறுத்த விரும்பவில்லை. இதனால் ரஷ்யா மீது கோபம் கொண்டுள்ள ட்ரம்ப் மீண்டும் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதாக அறிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த முடிவை உக்ரைன் வரவேற்றுள்ள நிலையில் தற்போது இவரது இந்த வார்னிங் அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குமா என்ற கேள்வியை எழுப்பி உள்ளார். ஏனென்றால் சமீபத்தில் அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை துறை தலைமையகமான பென்டகன் சார்பில் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணை, பேட்ரியாட் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு, நூற்று ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர் குண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்களின் கையிருப்பு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தளவாடங்களின் உற்பத்தி தடைகள் மற்றும் விநியோகம் தாமதங்கள் உள்ளிட்டவற்றால் அமெரிக்கா பாதிக்கப்பட்டுள்ளதாக பென்டகனே தெரிவித்து இருந்தது. இதற்கிடையே தான் அமெரிக்காவால் போர் நிலைமையை எட்டு நாட்கள் மட்டுமே சமாளிக்க தேவையான தற்காப்பு மற்றும் பதிலடி கொடுக்கும் ஏவுகணைகள் கைவசம் உள்ளதாக முன்னாள் Pentagon senior adviser Douglas McGregor கூறியிருப்பது முக்கியத்துவம் பெற்றுள்ளது.